இப்போ அமல்களில் எமக்கு சோம்பேறித்தனம் இருக்கிறதா இல்லையா? இப்போ நான் வந்து நோயாளியா இல்லையா எப்படி பார்க்குறது? டாக்டர்கிட்ட போகணும், அப்படித்தானே? போய்த்து செக் பண்ணி பார்த்தா விளங்கும் எங்களுடைய உடல் கண்டிஷன் எப்படின்னு சொல்லி. இப்போ இன்றைக்கி டாக்டர்மார் என்ன சுச்சுவேஷனில் இருக்கிறாங்கண்டா, எதுக்கு போனாலும் பிளட் செக், தலைவலின்ட்டு போனாலும் என்ன ஃபுல் செக்கப் ஒன்று எடுக்கணும், பிளட் செக்கப் ஒன்று எடுக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் நோய் என்னன்றதை தீர்மானிக்க முடியும், அப்படியா இல்லையா? எல்லாத்துக்குமே இப்போ செக்கப். சகோதரர்களே, இப்போ நாங்கள் இபாதத்தில் சோம்பேறித்தனம் உள்ளவர்களா இல்லையா எப்படி நாங்கள் செக் பண்ணுறது? இதுக்குரிய மெஷின் என்ன? சகோதரர்களே, சொன்ன மாதிரி ஒன்றுமில்லை. தொழுகைக்கு உங்களுடைய நிலவரம் என்னன்றதை பாருங்கள். இப்போ ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்றதை இப்போ மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்கன்னு வைங்க, மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரா கண்டுபிடிக்கணும், அப்படிதானே? என்ன செய்கிறது? அறிஞர்கள் சொல்கிறார்கள் சகோதரர்களே, ஒரு மனிதனை பற்றி நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டுமானால் என்ன ஆய்வு செய்கிறது? அவர் நல்லவரா அல்லது மோசமான பழக்கம் உள்ளவரா என்று நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டுமானால் நீங்கள் பெருசாக பின்னால் போய்த்தெல்லாம் தேட தேவையில்லை. பள்ளியில் போய்த்து நில்லுங்க, பள்ளியில் போய்த்து நில்லுங்க. பள்ளிக்கு வாராரா தொழுகிறாரா என்றதை பாருங்கள். சகோதரர்களே, தொழுகையில் கவனமுள்ள மனிதனாக இருந்தால் அவன் நல்லவனாக இருப்பதற்குத்தான் பெரும்பாலும் சான்ஸ் இருக்குது. அவன் நயவஞ்சகனாக இருந்து நடித்தால் அது சப்ஜெக்ட் வேறு. இப்போ நபியுடைய காலத்தில் முனாஃபிக்குங்கள் முன்சப்பில் வந்து தொழுவாங்களாம், இல்லையா? முன்சப்பில் இவன் முனாஃபிக்கு, ஏன்? நல்லவன் என்று காட்டுவதற்காக. ஆனால் இந்த நயவஞ்சக குணம் சகோதரர்களே, இது வாழ்க்கையில் நீடிக்காது. எப்பயாவது ஒரு நாளைக்கு வெளியாயிரும். அது எப்பயாவது ஒரு நாளைக்கு அது வெளியாயிரும், கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் அவன் தொழுகையில் மிக பக்குவம் உள்ளவனாக இருப்பான். எனவே நல்லவனா கெட்டவனா என்று நாம் ஆய்வு செய்வதற்கு அதிகமான உழைப்புகளை முயற்சிகளை செய்ய தேவையில்லை. இதை பாருங்க, இதில் நல்லவராக இருந்தால் பெரும்பாலும் என்ன நல்லவனாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் மனிதர்கள் சோம்பேறித்தனம் கொள்கிறார்கள்? விசேடமாக இந்த வணக்க வழிபாடுகளில் ஏன் சோம்பேறித்தனம் கொள்கிறார்கள்? காரணம் என்ன? அதற்குரிய கூலி யாது என்பதை அறியாதவர்களாக வாழ்கிறார்கள். இதுக்கு என்ன கூலி என்றது தெரியாது. கூலியை தெரிந்தால் சகோதரர்களே, மனிதன் அதற்காக ஒரு பெரிய ஒரு முயற்சியை செய்வான். நாங்கள் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அல்லாஹ் என்ன கூலி தருகிறான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த கூலிகளை பற்றியுள்ள அறிவு எங்களுக்கு இருந்தால் எங்களுக்கு ஆர்வம் வரும் இபாதத் செய்கிறதுல. இப்போ பள்ளிவாசலுக்கு நேர காலத்தோடு வருகை தந்தால் என்ன நன்மை கிடைக்கும்? சகோதரர்களே, முதல்ல பள்ளிக்கு போகிறதுல வைக்கிற ஒவ்வொரு காலடிக்கும் நபி சொல்கிறாங்க, ஒரு நன்மை எழுதப்படும், ஒரு பாவம் மன்னிக்கப்படும். ஒரு நன்மை எழுதப்படும், ஒரு பாவம் மன்னிக்கப்படும். அதனால தான் பனு சலமா கூட்டத்தினர் மஸ்ஜிது நபியை விட்டும் தூரத்தில் இருந்தாங்க. சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் பள்ளிக்கு கிட்ட ஊடெடுத்து வர்றதுக்கு நினைக்கிறோம்னு சொன்னாங்க. நபி அவங்க சொன்னாங்க, பனு சலமா அங்கே இருந்துக்கோங்கன்றாங்க.
அங்கேயே இருந்துக்கோங்க. ஏன் எதுக்கு தூரத்தில் நடந்து வந்தால் கஷ்டம்தானே சொன்னாங்க. இந்த கஷ்டத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தார கூலி என்ன தெரியுமா? நீங்கள் வைக்கும் ஒவ்வொரு பாதடிக்கும் உங்களுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகின்றது, ஒரு தீமை பாவம் மன்னிக்கப்படுகின்றது. சகோதரர்களே, உடனே அந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சிட்டாங்க? உடனே கட்டுப்பட்டாங்க. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் இடத்துல முஹாஜிரீன்களை சேர்ந்த ஒரு கூட்டம், ஏழை முஹாஜிரீன்கள் சஹாபாக்கள். இந்த குர்ஆன்லேயே நீங்கள் பாருங்கள், பக்ரால லில் ஃபுகரா இல் முஹாஜிரீன் அல்லாஹ் சொல்கிறான், முஹாஜிரீன்களில் உள்ள ஃபகீர்கள், ஏழைகள். எனக்குச்சா அல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹ். அப்போ முஹாஜிரீன்கள் ஏழைகள் இருந்திருக்கிறாங்க. அப்படியான ஒரு கூட்டம் வந்தாங்க. யார்கிட்ட வந்தாங்க? அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து தங்களுடைய கஷ்டத்தை முறையிட்டார்களாம். எங்களுக்கு சரியான லைஃப்பில் கஷ்டமாக இருக்குது, சாப்பாடுக்கு கூட கொஞ்சம் பிரச்சனை தான் என்று சொன்ன நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நீங்கள் இருங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சகோதரர்களே, இதை சொல்லிட்டு சொன்னாங்களாம், முஹாஜிரீன்களே, நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டுள்ளேன், நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டுள்ளேன், முஹாஜிரீன்களில் உள்ள ஏழைகள் முஹாஜிரீன்களில் உள்ள செல்வந்தர்களை விட 40 ஆண்டுகளுக்கு முன்பே சுவனம் பிரவேசித்து விடுவார்கள். 40 வருஷத்துக்கு முன்னாலே முஹாஜிரீன்கள் உள்ள ஏழைகள், சகோதரர்களே, கம்பேரிங் வந்து பொது மக்கள் அல்ல, சஹாபாக்களுக்குள்ளே நபி செய்கிறாங்க. சஹாபாக்கள்ல உள்ள முஹாஜிரீன்கள் எங்களுக்கு தெரியும், சஹாபாக்கள் மிக பெரும் அந்தஸ்துக்குரியவர்கள். அவங்களோட அந்தஸ்தை யாருமே என்ன செய்ய இயலாது, எட்டி பிடிக்க இயலாது. நபி அவங்க சொன்னாங்க, என் தோழர்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு அல்லது அந்த கைப்பிடியினுடைய பாதி, பாதிண்டா அப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு செய்த தர்மம் நீங்கள் உஹது மலை அளவு செய்தாலும் அதற்கு நிகராக மாட்டாது. உஹது மலைன்ற சும்மா லேசுப்பட்ட மலையாது, எவ்வளோ பெரிய மலை. அந்த உஹது மலை அளவுக்கு சகோதரர்களே தர்மம் செய்யும் பொருளையும் சொன்னாங்க. என்ன தர்மம் தெரியுமா? நீங்க சீனியும் மாவையும் தேலையும் கொடுக்கறத சொல்லலைன்னா, தஹபன், தங்கத்தினால், நீங்க தங்கத்தினால் உஹது மலை அளவு நீங்கள் தர்மம் செய்தாலும் என் தோழர்கள் ஒரு கைப்பிடி அல்லது அதனுடைய பாதி செய்த தர்மத்திற்கும் உங்களுடைய உஹது மலை தர்மம் நிற்காதுன்ட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு பெரிய ஒரு அந்தஸ்தை சஹாபாக்களுக்கு கொடுத்தாங்க. உண்மையில் சகோதரர்களே, இந்த தீனுக்காக அவர்கள் தங்களை அர்ப்பணம் செய்தவர்கள். எதையும் பார்க்கல அவங்க, அல்லாஹ் என்று சொன்னால் உசுரையும் கொடுக்க ரெடியா இருந்தாங்க. எனவே அதுக்கு நபி அவங்க கொடுத்த மரியாதை பாருங்க, என்ன சொன்னாங்க? எனக்கு உதவி செய்த ஒவ்வொருவருக்கும், எனக்கு உதவி செய்த ஒவ்வொருவருக்கும் நான் கைமாறு செய்து விட்டேன்டாங்க. சஹாபாக்கள்ல நீங்க யாரெல்லாம் எனக்கு உதவி செய்தீர்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் நான் கைமாறு செய்து விட்டேன். ஆனால் அபூபக்கரை தவிர, அவருக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான்னு சொன்னாங்க. ஏன்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அளவுக்கு நபி அவர்களோடு பக்க பலமாக நின்றார்கள். உலகமே அவர்களை நிராகரித்த போதும் அபூபக்கர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியவர். எனவே சகோதரர்களே, பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்தாங்க. அப்ப மொத்த சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வகுல்லன் வஅதல்லாஹுல் ஹுஸ்னா, அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் நன்மையை வாக்களித்திருக்கிறான். சகோதரர்களே, சஹாபாக்கள் ஒட்டு மொத்த சஹாபாக்களும் யாரெல்லாம் சஹாபி என்று ஆகிவிட்டாரோ அந்த ஒட்டுமொத்த சஹாபாக்களும் சுவனவாசிகள் தான். இப்படி நாங்கள் நினைக்கலா, ஒரு 99% அவங்கள ஒரு 2 பேராவது நரகத்துக்கு போவாங்களா இருக்கும், ஒரு 2 பேராவது என்ன. அப்படி நினைத்தாலும் குர்ஆனுக்கு முரண்படுகிறார். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் திருப்தி அடைந்து விட்டான். சகோதரர்களை, இபாதத்தில் உயர்ந்த உயர்ந்த சிச்சுவேஷன் என்ன தெரியுமா? உலமாக்கள் சொல்றாங்க பாருங்க, சிலர்கள் இபாதத் செய்வார்கள் நன்மை அடைவதற்காக, வாக்களிக்கப்பட்ட அந்த கூலியை பெறுவதற்காக ஆர்வத்தோடு இபாதத் செய்வார்கள். இன்னும் ஒரு சாரார் அவர்களுடைய இபாதத் இந்த நன்மையை பெறும் நோக்கம் அல்ல, இதல்ல அவங்களோட மெயின் பர்பஸ், அவங்களுக்கு இதல்ல. இன்னும் ஒரு சாரார் இருக்கிறாங்க சகோதரர்களே, அவர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? டைமுக்கு தொழுவாங்க, இபாதத் செய்வாங்க, திக்ர் செய்வாங்க, குர்ஆன் ஓதுவாங்க, சதக்கா செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. இவைகளுக்கு சொல்லப்பட்ட கூலிகளை அடைய வேண்டும் என்பதல்ல அவர்களுடைய நோக்கம். அவர்களுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக நான் வாழ வேண்டும், நன்றி செலுத்தும் ஒரு அடியானாக நான் இருக்க வேண்டும். இரவெல்லாம் நபி அவர்கள் கால் வீங்க தொழுகிறாங்க. அப்ப ஆயிஷா நாய்க்கு கவலை வருவது, அட இவ்வளவு கால் வீங்குற அளவுக்கு நின்று தொழுகிறார்களே. என்ன சொன்னாங்க? யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட மனிதர் அல்லவா நீங்க. சூரத்துல் ஃபத்ஹ ஓதி பாருங்க சகோதரர்களே, முதல் ஆயத்திலே அல்லாஹ் சொல்றான், லியக்ஃபிர லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். உம்முடைய முன் சென்ற பாவம் பின் வரக்கூடிய பாவம் எல்லாத்துக்கும் டோட்டல் ஹோல்சேல் மன்னிப்பு தந்தாச்சு. சகோதரர்களே, அதுக்கு அர்த்தம் நபி அவங்க பின்னுக்கெல்லாம் பாவம் செய்ய போறாங்கன்ற அர்த்தம் அல்ல. அல்லாஹ் அவர்களை மதித்து மரியாதை செய்து என்ன செய்தான்? இப்போ எங்களுக்கு தெரியுமா, ஹதீஸ்ல வந்திருக்குது, பத்ரு சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மரியாதை. ஒரு பத்ரு சஹாபி ஒரு தவறொன்றை செய்த போது சஹாபாக்களுக்கு மத்தியில அந்த தவறு அம்பலமாகிவிட்டது. நபி அவர்களுக்கு செய்தி வந்தது. சகோதரர்களே, அந்த சபையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். உமர்லாம் அவங்கள தெரியும் எங்களுக்கு, கோவப்படுவாங்க. உடனே சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, தஅனி அத்ரிபு உனுகா, அவருடைய களத்தை பதம் பார்த்துட்டு வர என்னை விடுங்கன்னு சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், அவருடைய கழுத்தை துண்டாக்கிட்டு வர என்னை விடுங்க.
சகோதரர் நபி அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? சொன்னாங்க, உமர் அவர் யார் தெரியுமா? இன்னஹு பத்ரி, பத்ரில் கலந்து கொண்டவர். அவர் யார் தெரியுமா? பத்ரில் கலந்து கொண்டவர். சகோதரர்களே, பின்னால் நியாயம் யாது என்று கேட்கப்பட்ட நேரத்தில் அவர் சொன்ன நியாயத்தை நபி அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். இல்லைங்களா? அப்ப பத்ரி என்று சொல்லிட்டு நபி சொல்றாங்க, பத்ர் சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் என்பது உமக்கு தெரியுமா உமரே? இஃப் அலூமா ஷீதும், நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள். கது கஃபர்து லக்கும், உங்களுக்கு நான் மன்னிப்பு தந்து விட்டேன். சுபஹானல்லாஹ். சகோதரர்களை, உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய ஸ்டேட்மெண்ட் வருகிறது. நபி மூலமாக அல்லாஹ் அறிவிக்கின்றான், பத்ர் சஹாபாக்களே நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள், கது கஃபர்து லக்கும், உங்களை நான் மன்னித்து விட்டேன். அப்படியானால் சுவனவாசிகள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்கள். சகோதரர்களே, ஒரு சஹாபிய சரி இவர் நரகத்துக்கு போய் திரு சொர்க்கத்துக்கு வருவாரோ அப்படின்னு நாங்கள் நினைக்கலாது. எல்லா சஹாபாக்களும் சொர்க்கவாசிகள் தான். சகோதரர்களே, நன்மை செய்வதில் இரண்டாவது சாரார் யார்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நன்மை செய்பவர்கள். நம்ம நபி அவங்க இரவெல்லாம் நின்று வணங்குறாங்க. ஆயிஷா நாயகி கேட்குறாங்க, யாரோ சொல்லலாம், உங்களுக்கு தான் அல்லாஹ் முன்பின் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிட்டானே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலுமே. சகோதரர்களே, நபி அவங்க என்ன சொன்னாங்க? ஆயிஷா, அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, ஒரு நன்றி உள்ள அடியானாக நான் இருக்கக்கூடாதா? அல்லாஹ் எனக்கு தந்த பாக்கியங்கள் கொஞ்ச நெஞ்சமா? சகோதரர்களே, கொஞ்ச நெஞ்ச பாக்கியமா அல்லாஹ் நபிக்கு கொடுத்தான். கியாமத்து நாளை நினைத்து பாருங்கள். மக்கள் வெள்ள பிரளயமாக இருக்கக்கூடிய நேரம், அலை மோதிக்கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு யார் எங்களை பாதுகாக்கிறது? யாரும் பாதுகாக்க முடியாது. அல்லாஹ் கோபத்தில் இருக்கும் நேரம். சகோதரர்களே, ஒவ்வொரு நபிமார்களாக தேடி தேடி போவாங்க. விசேடமாக உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபிமார்கள் ஆதம் நபியிடம் போய், பிறகு நூஹு நபியிடம் வந்து, பிறகு இப்ராஹிம் நபியிடம் வந்து, பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சகோதரர்களே, நபிமார்களில் உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர்கள் யாரோ அந்த நபிமார்களிடம் வந்தெல்லாம் அல்லாவிடம் பேசுங்களே, எங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தாங்களே என்று சொல்லி மன்றாடுவார்கள். எல்லா நபிமார்களும் கைவிரித்து விடுவார்கள். முடியாது, இன்று நாம் அல்லாவோடு பேச வெட்கப்படுகிறோம், முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். சகோதரர்களே, கடைசியாக முகம்மது நபியிடம் வருவார்கள். கடைசியாக முகம்மது நபியிடம் வந்து முகம்மது நபியிடம் முறையிட்ட போதுதான் நபி அவர்கள் சுஜூதில் விழுவார்கள். சுஜூதில் விழுந்து அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிப்பார்கள். அல்லாஹ் என்ன செய்வான்? இர்ஃபா ரஅசக், முகம்மதே உன் தலையை தூக்கும், தலையை உயர்த்துவீராக. சல், கேளு, துஅத, நீ கேட்பது கொடுக்கப்படும். கேளுங்கள், நீங்கள் கேட்பது கொடுக்கப்படும். சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய அந்தஸ்து.
சகோதரர்களே, மகாமம் மஹ்மூதா என்பது மறுமை நாளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. அது அந்த அந்தஸ்தை அல்லாஹ் ஒரே ஒரு மனிதனுக்குத்தான் வழங்குவான். நான் அதற்குரியவனாக இருக்க வேண்டுமே என்று ஆசைப்படுகின்றேன், எனக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் நபி சொன்னார்களே, அதை தான் பாங்கு துஆல ஓதுறோம் நாங்க. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته. நீ அவருக்கு வாக்களித்திருக்கக்கூடிய அந்த மகாம் மஹ்மூத் என்ற இடத்தை அவர்களுக்கு கொடுத்துவிடு என்று நபி அவர்களுக்கு நாம் துஆ செய்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஏன் நபி அவர்கள் நின்று கால் வீங்க வணங்குகிறார்கள்? கேட்ட நேரத்தில் என்ன சொன்னார்கள்? ஆயிஷா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா? சகோதரர்களே, சூரத்துல் ஆதியாத், வல் ஆதியாத்தி ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. இது அல்லாஹ் என்னத்தை பற்றி சொல்கிறான்? குதிரையை பற்றி சொல்கிறான். குதிரையினுடைய ஓட்டம், வேகம், அதனுடைய பாதத்திலிருந்து வரக்கூடிய சப்தம், புழுதியை கிளப்புவது. சகோதரர்களே, இந்த குதிரை மீது அல்லாஹ் சத்தியம் பண்ணிவிட்டு அஞ்சு சத்தியம் பாருங்க. வல் ஆதியாத்தி ضبحا ஃபல்மூரியாத்தி கத்ஹா ஃபல்முகீராத்தி சுப்ஹா ஃபஅதர்ன பிஹி நக்ஆ ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ. அஞ்சுமே குதிரைக்கு சொல்லப்பட்ட வர்ணனைகள். சகோதரர்களே, குதிரையை பற்றி அல்லாஹ் சொல்லி போட்டு அடுத்த ஆயத்தில் என்ன சொல்றான்னு பார்த்தா, இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். இது என்னடா இது புதுனமாகிக்குது? சொல்லப்பட்டது அஞ்சுமே எதை பற்றி? குதிரையை பற்றி. குதிரையை பற்றி சொல்லி போட்டு குதிரையை பற்றி என்னையாக சொன்னால் பரவாயில்ல, சத்தியத்துக்கு போகிறோம். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். சகோதரர்களே, இதை ஆய்வு செஞ்ச உலமாக்கள் என்ன விளக்கம் தருமா சொல்கிறாங்க? குதிரை இருக்குது, இது எவ்வளவு நன்றி உள்ள மிருகம் என்று சொன்னால், போர்க்களத்தில் களமிறங்கி எதிரி முன்னுக்க வாரான் என்றது விளங்குது, ஆயுதத்தோடு வருகிறான், ஒரு நாளும் பின்வாங்காது. ஒரு நாள் என்ன செய்யாது? பின்வாங்காது. எவ்வளவு பெரிய ஆபத்தா இருந்தாலும் முன்னோக்கி போகும். எவ்வளவு பெரிய ஆபத்தை கண் முன்னால் கண்டாலும் இல்லை, என் எஜமானனை தோக்கவிடக் கூடாது, அவனுக்கு நன்றி உள்ளவனா நான் இருக்க வேண்டும், முன்னேறி செல்லும். சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், அட மனுஷனே, உனக்கு உதவி செஞ்ச எஜமானன் நான் இல்லையா? இவ்வளவு எல்லாம் உன்னோட வாழ்க்கையில உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உனக்கு உதவி செய்தது, உனக்கு அன்பளிப்பு செய்தது, நியமனம் செய்தது நான். நீ எப்படிடா எனக்கு நன்றி கெட்டவனா இருக்கேலும்? இந்த குதிரையை பாரு, எவ்வளவு எஜமானனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறது, எவ்வளவு பெரிய ஆபத்தா இருந்தாலும் முன்னோக்கி செல்கிறது. அப்ப அதன் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு விட்டு மனிதனை சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். சகோதரர்களே, அவன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்பதற்கு அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னஹு அலா லஷஹீத், அவனே அதுக்கு சாட்சி. நாங்கள் வெளியிலேருந்து சாட்சி கொண்டாட தேவையில்லை, அவனே சாட்சி. வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், சல்லிய விரும்புறத்துல பேராசை உள்ளவனாக இருக்கிறான். எங்கட பாசையில் சொல்றதா இருந்தா என்ன, பேய்மாய் அலைகிறான் சல்லிக்குன்னு சொல்லுவான் இல்லையா? பேய்மாய் திரியிறான் சல்லின்டா அவனுக்கு என்ன ஒன்றுமே விளங்குது இல்லை. கவிதை வேற பழமொழி வேற வச்சுக்கிறாங்க சோழர்களே. எந்த அளவுக்கு பணம் என்றால் பிணமும் வாய் திறக்குமா, பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும், அந்த அளவுக்கு என்ன. அப்ப அல்லாஹு தாலா மனிதன் நன்றி உள்ளவனாக சகோதரே, நபிமார்களுடைய ஹிஸ்டரியை குர்ஆன்ல பாருங்க, பல நபிமார்களை பற்றி சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானிதன் லில்லாஹி ஹனீஃபா வலம் யகு மினல் முஷ்ரிகீன் ஷாகிரன் லி அன்உமி. அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவராக இருந்தார், அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவராக இருந்தார். எனவே நபிமார்களை பற்றியுள்ள ஸ்டேட்மெண்ட்ல பெரும்பாலும் வரும் சகோதரர்களே, அவர்கள் நன்றி உள்ள அடியார்களாக இருந்தார். எனவே இபாதத்தில் இன்னும் ஒரு பகுதி நன்மைக்காக வேண்டி இல்லை, அடே எனக்கு வாழ தந்த அல்லாஹ்வுக்கு பிறந்ததுலேருந்து மூத்து வரைக்கும் சூஜை செஞ்சாலும் போதாது. எனவே அல்லாஹ்வுடைய கடமைகளை நன்றி உணர்வோடு நிறைவேற்றுவார்கள். சகோதரர்களே, இன்னும் ஒரு சாரார், மூணாவது சாரார், அவர்கள் இபாதத் செய்வதற்கு எதற்கு? உலமாக்கள் இபாதத்தை பற்றி விளங்கப்படுத்தும் போது சொல்கிறார் சகோதரர்களே, மூணாவது ஒரு சாரார் இருக்கிறாங்களே, அவங்களோட இபாதத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவங்களோட இபாதத்துடைய நோக்கம் அல்லாட மஹப்பத், அல்லாட நேசத்தை அடைஞ்சு கொள்ளணும். கூலி கிடைச்சோ கிடைக்கலையோ அது ரெண்டாவது விஷயம். அல்லாஹ் என்னை திருப்தி அடைய வேண்டும், அல்லாஹ் என்னை திருப்தி அடைய வேண்டும். சகோதரர்களே, ஹதீஸில் வருவது நபி அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் எவற்றை அடியான் மீது கடமையாக்கினானோ அதை விட அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் வேறு எதுவும் கிடையாது. எது அல்லாஹ் கடமையாக்கினானோ அதுதான் விருப்பமான அமல். பிறகு அல்லாஹ் சொல்கின்றான், வலா யஸாலுல் அப்து யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், சுன்னத்தான காரியங்களை செய்து செய்து மனிதன் என்னை நெருங்கி வருகின்ற போது ஹத்தா உஹிப்பா, நான் அவனை நேசிப்பவனாக ஆகிவிடுவேன். அப்ப அல்லாஹ்வுடைய நேசம், சுன்னத்தான அமல்களை செய்கிறார் எதுக்கு? அட அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்னை நேசிப்பேன் என்று. நீங்கள் அதிகமாக சுன்னத்துக்களை செய்து என்னை நெருங்குகின்ற போது நான் உங்களை நேசிப்பவனாக ஆகிவிடுவேன். சகோதரர்களே, மூமின்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்கின்றான்? வல்லதீன ஆமனு, ஈமான்தாரிகள் யார் தெரியுமா? அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், அல்லாஹ்வோடு மிக கடுமையான நேசத்துக்குரியவர்கள். மூசா நபி அல்லாஹ்வை சந்திக்க வந்த வரலாறு குர்ஆன்ல சொல்லப்படுது, உங்களுக்கு தெரியும். மூசா நபி சகோதரர்களே கொஞ்சம் ஏர்லியாவே வந்துட்டாங்களாம். அப்பாயின்மெண்ட் டைம் 6 மணிண்டா, உதாரணத்துக்கு எங்களோட பாசையில் நான் சொல்றேன்னா 5 மணிக்கே ஆள் ஆஜராயிட்டாரு. அப்ப அல்லாஹ் கேட்டானா மூசா நபிட்ட, வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உன் சமூகத்தை விட்டுவிட்டு அவசரமாக வந்தீரே ஏன், எதுக்குன்னு கேட்டானா. மூசா ஏன் அவசரமாக வந்தீர்? அப்ப மூசா நபி சொன்னாங்க, காலஹும் உலாஇ அலா அசரி, இதோ எனக்கு பின்னால வாராங்க யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ்.
நான் தேர்வு செஞ்ச கூட்டம் எனக்கு பின்னால் வருவது. சகோதரர்களே, வக்தார மூசா மின் கௌமிஹி 70 ரஜுலா, 70 பேரை கூட்டி கொண்டு போனாங்க அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்காக வேண்டி. அப்பாயின்மெண்ட் எடுத்து போனது, அல்லாஹ் வர சொல்லி போனாங்க. அப்போ போன நேரத்தில் கூட்டிக்கிட்டு போனாக்களை விட்டுட்டு முன்னுக்கு ஓடிட்டாங்க. கூட்டிட்டு போனாக்களை விட்டுட்டு முன்னுக்கு ஓடிட்டாங்க. அப்போ அல்லாஹ் கேட்டானா, வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசா ஏன் அவசரப்பட்டு வந்தீர்? அப்போ சகோதரர்களே, மூசா நபி சொன்ன பதில் என்ன? யா அல்லாஹ் வ அஜில்து இலைக ரப்பி லிதர்தா, யா அல்லாஹ் என்னை நீ திருப்தி அடைந்து விட வேண்டும், உனது பொருத்தம் எனக்கு வேண்டும், உன்னோட மஹப்பத் எனக்கு வேண்டும், அதுக்குத்தான் நான் அவசரமாக வந்தேன் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? அவர்களை அல்லாஹ் திருப்தி அடைந்து விட்டான். அல்லாஹ்வுடைய திருப்தி என்றால் அதுக்கு அங்கால அவங்களுக்கு வேற ஒன்றுமே இல்லை, வேற ஒன்றுமே பெருசு இல்லை. எனவே அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைவது என்பது இபாதத்தினுடைய நோக்கமாக இருக்கும். இபாதத்துக்கு அல்லாஹ் நன்மையை வாக்களிச்சிருக்கிறான் தான், அது கிடைக்கும். அதை விட பெரிய பர்பஸ் என்ன தெரியுமா? அல்லாஹ் என்னை திருப்தி அடைய வேண்டும். எப்ப அல்லாஹ் திருப்தி அடைவான்? அவன் சொன்னவைகளை செவ்வனே நிறைவேற்றுபவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ் கொடுன்னு சொன்னானா கொடுக்கணும், அல்லாஹ் வானம்னு சொன்னானா வேண்டாம். அதனால தான் உலமாக்கள் சொல்வார்கள் சகோதரர்களே, அழகான ஒரு சிறிய கூற்று, எங்கு அல்லாஹ் உம்மை இருக்க வேண்டும் என்று சொன்னானோ அங்கு நீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. எங்கு அல்லாஹ் இருக்க வேண்டும் என்று சொன்னானோ அங்கு நீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. அல்லாஹ் எங்கு இருக்கக்கூடாது என்று சொன்னானோ அங்கு நீ இருக்கக்கூடாது. சகோதரர்களே, அவர் கோவிச்சு கொள்வார், இவர் கோவிச்சு கொள்வார், பிரின்சிபல் கோவிப்பார், எம்பசிடர் கோவிப்பார், என்ன கிங் கோவிப்பார். யாருடைய கோபம் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு முன்னால் பெருசு இல்லை சகோதரர்களே. அல்லாஹ் அதிருப்தி படுவானாக இருந்தால், அல்லாஹ் கோபப்படுவானாக இருந்தால் ஹலாஸ், வேற யாரு. ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான்? மூமீன்கள் வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், அல்லாஹ் மீது தான் அவர்கள் கடும் நேசம் கொண்டவர்கள். எனவே இபாதத்தினுடைய ஒரு இலக்கு என்ன சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய நேசம் எங்களுக்கு வேண்டும். எனவே இபாதத்து செய்வது கூலி பெறுவதற்காக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக, ஆம், இது எல்லாத்தையும் விட சகோதரர்களே அல்லாஹ்வுடைய நேசத்தை அடைந்து கொள்வதற்காக. எனவே அல்லாஹ் ஒன்றை விரும்புகிறான் என்று செய்தி கேள்விப்பட்டால் ஹலாஸ், அதில் மனிதன் தன்னை அர்ப்பணித்து விடுவான். அதனால் இந்த 10 நாளை பக்குவமாக சகோதரர் சொன்ன மாதிரி இப்போ சோம்பல் தனம் பாருங்கள், சும்மா இருக்கிற ஒரு நேரம் வந்தால் நீங்கள் சோம்பேறியா இல்லையா என்று டெஸ்ட் பண்ணுறதுக்குரிய டைம் இது. இப்போ நான் சும்மா இருக்கிறேன்னு வைங்க, என்ன செய்வோம்? சிலாக்கு போகிறோம், யார் சரி கோல் அடித்து பேசி கொண்டிருப்போம், யாரும் சரி கோல் அடித்து என்ன பேசி கொண்டிருப்போம். இன்னும் சிலருடைய சிந்தனை என்ன, கொஞ்சம் படுத்தெழுப்போம், சும்மா தானே இருக்கிறோம், கொஞ்சம் என்ன செய்வோம், படுத்தெழுப்போம். இன்னும் சிலர்கள் என்ன, கார் எடுத்துக்கொண்டு ரோட்டில் ஒரு சுத்தோன்னு சுற்றிட்டு வருவோம். சும்மா இருக்கிற நேரம் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இபாதத் செய்யறதுக்கு டைம் தந்திருக்கிறான். எத்தனை பேருக்கு ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்லவும் டைம் இல்லாமல் இருக்கிறாங்க, அவ்வளோ பிஸி. சகோதரர்களே, ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்றதுக்கு அவருக்கு நேரம் இல்லை, அவ்வளவு பிஸி.
அப்போ அல்லாஹ் ஓய்வை தந்தானா? சுபஹானல்லாஹ். சகோதரர்களே, ஓய்வின் போது எங்களுக்குரிய அழகான ஒரு தோழர் தான் அல்லாஹ்வுடைய வேதம். குர்ஆன் எடுத்து ஓதுறது, குர்ஆனுடைய கருத்துக்களை படிக்கிறது. பாருங்க, எத்தனை வசனங்கள் அல்லாஹ் என்னையெல்லாம் கேட்குறான். சிலர்களுக்கு அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றதே இன்னும் தெரியாது. சூரத்து ஹதீதில் 16வது வசனத்தை எடுத்து பாருங்க சகோதரர்களே. சூரத்துல் ஹதீத் 16வது வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக். இந்த மூமீன்களுக்கு இன்னும் நேரம் வரலையான்னு கேட்கிறான். மூமீன்கள்னா யாரு? நாங்கள் மூமீன்கள் தானே. அல்லாஹ் கேட்கிறான், மூமீன்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? எதுக்கு நேரம் வரவில்லையா? அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைத்து அவர்களுடைய உள்ளம் அஞ்சும் நேரம் இன்னும் வரவில்லையா? வமா நஸல மினல் ஹக், அவர்களிடம் இறங்கி இருக்கும் சத்தியத்தை நினைத்தும் உள்ளம் நடுங்கிற நேரம் வரலையான்னு கேட்கிறான் அல்லாஹ். இப்படி ஒரு கேள்வி அல்லாஹ் கேட்டிருக்கிறான் என்றதே தெரியாது நமக்கு. இப்படி ஒரு கேள்வி அல்லாஹ் எங்களை பார்த்து கேட்டிருக்கிறான் என்பதே என்ன தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக். முன் சென்ற சமுதாயத்தவர்கள் போன்று ஆகிவிடாதீர்கள். வலா யகூனு கல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்ல் ஃபதால அலைஹிமுல் அமது ஃபகஸத் குலூபுஹும் வகதீரும் மின்ஹும் ஃபாசிகூன். முன் வாழ்ந்த சமூகத்துக்கு நாம் வேதத்தை கொடுத்திருந்தோம். சகோதரர்களே, துச்சமாக மதித்தார்கள். அந்த வேதத்தை அவர்கள் பொருட்படுத்தவே இல்லை, கணக்கெடுக்காமல் விட்டார்கள். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், அவங்கள போலே ஆக போறீங்களா? அவங்கள பொறுத்தா நீங்களும் ஆக போறீங்களா? ஏன் உங்களுக்கு டைம் இல்லையா இந்த வேதத்தை பார்க்கறதுக்கு? இதை நினைச்சு உங்களுடைய உள்ள மச்சப்படுறதுக்குரிய நேரம் உங்களுக்கு இன்னும் வரவில்லையா? சகோதரர்களே, கேள்வி இருக்கிறது என்பதே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே புனித அல் குர்ஆன் அதை பார்ப்பது, படிப்பது, அதனுடைய கருத்துக்களை சிந்திப்பது, ஆய்வு செய்வது, சகோதரர்களே, இதெல்லாம் ஈமானுக்கு புத்துணர்ச்சியை வழங்கக்கூடிய, எங்களுடைய இபாதத்தில் எங்களுக்கு ஆர்வத்தை தரக்கூடிய, அல்லாவின் மீது முஹப்பத்து நேசத்தை உருவாக்கக்கூடிய மிக பெரும் சக்தி வாய்ந்த ஒரு வேதத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஓய்வு கிடைச்சா சகோதரர்களே, நாங்கள் ஒதுங்க வேண்டியது அதன் பக்கம்தான். பாருங்க, இமாம் இப்னு தைமிய்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் காலத்து வாழ்க்கையை கழிச்சதே என்ன, மார்க்கத்துக்காகத்தான். மொத்த லைஃபே அதுக்கு தான். சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, 70 வயசு வரைக்கும் வாழ்ந்தார், ஆனால் கல்யாணம் முடிக்கல. புதுனமா இல்லையா? வாழ்ந்தது எங்க? சிரியால. சகோதரர்களே, சிரியா என்றது உலகத்து பெண்களில் அழகிகள் அதிகமாக இருக்கிற இடம் அங்கதானா. அப்படியான ஒரு ஏரியால வாழ்ந்தவர் கல்யாணமே என்ன செய்யல, முடிக்கல, வேற சைட்டில் ஃபுல்லாக பிஸி ஆயிட்டாரு. சகோதரர்களே, மௌத்தான நேரத்தில் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு கருத்து தான், குர்ஆனுக்காக என் நேரத்தை நான் அதிகமாக கொடுக்காமல் விட்டு விட்டேனேன்னு கவலைப்பட்டார்கள்.
யா அல்லாஹ், வாழ்ந்ததே குர்ஆனோடு தான், வளர்ந்ததே அந்த குர்ஆனுக்காகத்தான் என்ற அந்த வாழ்க்கையில் இருந்த மனிதர் சகோதரர்களே, கடைசி நேரத்தில் கவலைப்பட்டாராம், குர்ஆனுக்கு நிறைய நேரம் கொடுக்க வாய்ப்பு கிடைக்கலையாப்பா அப்படின்னு சொல்லி. அப்போ பாருங்க, ஓய்வா ஃப்ரீயாக இருக்கிறீங்களா? ஏ அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வேதத்தை தரலையா? அதை பார்க்கறதுக்கு டைம் இல்லையா? எனவே சகோதரர்களே, நாம் தூங்க ஆசைப்படுறோமா? இல்லாட்டி எங்கேயாவது மேய்ஞ்சிட்டு வர ஆசைப்படுறோமா? இல்லாட்டி யாரோடையாவது பேசிக்கொண்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸ்மாரோடு, இதுதான் ஓய்வு நேரத்தில் எங்களோட மனசு விரும்புகிறதா இருந்தால் நாங்கள் சோம்பேறிகள், இபாதத்தில் ஆர்வம் இல்லாதவர்கள். எனவே சகோதரர்களே, சொல்லப்பட்ட இந்த செய்திகளை கொண்டு பயன்பெற்ற மக்களாக நாம் ஆகிவிடுவதற்கெல்லாம் அவர்கள் புரிவானாக. எதிர்வரக்கூடிய துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 தினங்களையும் பயன்படுத்தி நல்ல அமல்கள் செய்வதற்கெல்லாம் வாய்ப்பு தருவானாக.